அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET 2024 online application registration ப்ராசஸில் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அப்ளை பண்ண முடித்தவங்க சின்ன சின்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க. இந்த சின்ன தவறுகள்னால அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருமா அப்படிங்கிற பயம் இருக்குது. என்ன காரணம்? நம்ம குழந்தை ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம், நம்ம நீட் எக்ஸாம் எழுதி எப்படியாவது ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு வாங்கணும்னு ஆர்வமாக இருக்கிற நேரத்தில் அப்ளிகேஷன் தான் ரிஜெக்ட் ஆகி நம்ம எழுத முடியாமல் போயிருமோ அப்படிங்கிற பயம் பெற்றோர்களுக்கும் இருக்குது. மாணவர்களுக்கும் நம்ம இந்த சின்ன தப்பு பண்ணிட்டோமே, இதனால் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருமா அப்படிங்கிற பயம் இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன சின்ன தவறுக்காக, ஒரு இன்சியலில் ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, இன்சியல் இல்லாமல் வந்துருச்சு, இப்படி சின்ன சின்ன தவறுக்காக கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாது. மேஜரான இஷ்யூஸ் இருந்தால் மட்டும்தான், மேஜராக உங்களுடைய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவில் இருந்தால் ரிஜெக்ட் ஆகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃப், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபாக இருந்தாலும் போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோகிராஃபாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு இமேஜ் மோசமாக இருந்தது, ஈவன் 10 ஃபிங்கர்ஸோட பிரிண்ட் கிளியராக இல்லை, ஃபோட்டோஸ் கிளியராக இல்லை, சிக்னேச்சர் இல்லாமல் அப்லோட் பண்ணிட்டீங்க, ஸோ இந்த மாதிரி கண்டிஷனாக இருந்தால் மட்டும்தான் ரிஜெக்ட் ஆகும். சின்ன தவறுகளுக்காக கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகாது, நீங்கள் பயப்பட வேண்டாம். இருந்தாலும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிடுமா சார்? கரெக்ஷன் விண்டோ எப்போ ஓப்பன் ஆகும் சார்? அப்போது இந்த கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆனால் கரெக்ட் பண்ணிக்கலாமா சார் அப்படின்னா, ஒரு சில கேட்டகரியில் கரெக்ஷன் விண்டோவை மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது லாஸ்ட் இயர்லாம் இருந்தது, அதன் அடிப்படையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ப்ராஸ்பெக்டஸில் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே மெயில் பண்ணுங்கள், இந்த மாதிரி சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், எங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகுமா அப்படின்னு கேளுங்க. அப்போ நிறைய அந்த மெயில் போகும்போது என்டிஏக்கு என்ன தோணும், அப்போ கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணலான்னு தோணும். அப்போது மாணவர்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது சின்ன சின்ன தவறு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் என்டிஏக்கு அந்த மெயிலில் இன்டிமேட் பண்ணுங்கள். அப்போ இன்டிமேட் பண்ணும்போது நிறைய அந்த மாதிரி ஒரு தவறு பண்ணியிருக்காங்க, சின்ன சின்ன தவறு பண்ணியிருக்காங்கிற வரும்போது கண்டிப்பாக அவங்க கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இந்த சின்ன தவறுக்காக நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும் அப்படிங்கிற வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியெல்லாம் ஆகவே ஆகாது. ஸோ 2023இல் அப்ளிகேஷன் 6/3/23 ஓப்பன் ஆச்சுங்க. 6/4/23 அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆச்சு. அப்போ 8/4/23 to 10/4, 8, 9, 10 ஒரு 3 நாட்கள் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகியிருந்தது. அப்போது 2024இல் பார்த்தீங்கன்னா 9/2/24 எக்ஸாமினேஷன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. 9/3/24 அப்ளிகேஷன் டேட்டா அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டில் முடியுது. அப்போ நம்ம ஒரு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ இருக்குமா, எப்போது இருக்கும் அப்படிங்கிற மாணவர்களுக்கு ஆர்வம் இருக்குது. கண்டிப்பாக கரெக்ஷன் விண்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்கிற மாதிரியே நடக்குமானா சம்டைம்ஸ் சேஞ்சஸ். லாஸ்ட் இயர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு திருப்பி அப்ளை பண்ணுறதுக்கு கூட ஒரு வாய்ப்புகள் கொடுத்தாங்க. நீட்டுக்கு திருப்பி அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் பார்க்கும்போது கரெக்ஷன் விண்டோ கண்டிப்பாக மார்ச்சில் செகண்ட் வீக்கில் இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. மார்ச் 11, 12, 13, 14, 15 அந்த ரேஞ்சில் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. இது உத்தேசமாக எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, லாஸ்ட் இயர் கரெக்ஷன் விண்டோ இருந்ததுனால இந்த வருஷமும் கரெக்ஷன் விண்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தேசமான இதில் கண்டிப்பாக மார்ச் மாதத்தில் செகண்ட் வீக்கில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேற்கொண்டு அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் பண்ணுறவங்க, நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கவங்க யாருமே தவறு பண்ணாமல் பொறுமையாக பண்ணுங்க அப்படிங்கிறத நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். லாஸ்ட் 4 இயர்ஸாக நிறைய வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக எங்கள் கைடன்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.